அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடன் இருக்கிறதே, நீங்க ஹஜ்ஜுக்கு போங்க, உம்ராக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க அன்புக்குரிய சகோதரிகளே, ஆனா கடன் வச்சுட்டு போவாதீங்க. கடன் இருந்தா கடனை கொடுங்க. நீங்க சில பொழுது ஹஜ்ஜு செய்யாம மரணிச்சிட்டீங்க, அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். நீங்க உம்ரா செய்யாம நீங்க மரணிச்சிட்டீங்க, அல்லாஹ் கேட்க மாட்டான், உங்களுக்கு கடமை இல்லை. ஏன்னா காசு உங்களோட கையில இருந்தா போங்க, இல்லாம கடன் வாங்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, கடனை எடுத்து வச்சிருப்பாரு, ஆனா இவரு அந்த சமூகத்துல பெரிய அந்தஸ்துக்குரியவராயிருப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, கடன் கொடுக்காமல் மரணித்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அந்த மனிதன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அந்த இடத்துல அவன் வந்து யா அல்லாஹ் இவன் என்னை கடனை தந்தே ஆகணும் யா அல்லாஹ் என்று நின்றால் நீங்க எப்படி கொடுப்பீங்க? எப்படி காசை கொடுப்பீங்க? எனக்கு எடுத்த கடனை இவன் தரணும்னு அங்க அல்லாஹ்வுக்கு முன்னால நின்றா அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான் யாருக்கும். அங்க நீதி மட்டும்தான் செயல்படுத்தப்படும். அப்ப அந்த இடத்துல நாங்க மாட்டிக்கொள்ளும் சகோதரர்களே. எனவே நாம் இந்த விடயத்துல தெளிவாக இருக்கணும். கடனை எடுத்து நீங்க என்ன, நிறைய பேர் மாஷா அல்லாஹ் அவரை பார்த்தா நல்ல நல்ல சூரத்தா, நல்ல சுன்னத்தை பேணி நல்ல வாழ்க்கையில எல்லாம் பார்க்கிற அவர உடல் அமைப்பு, அவருடைய வணக்க வழிபாடுகள்லாம் பேணுதலா இருக்கும். ஆனா பேணுதல் உண்மையில எங்க வரணும்? காசு பணத்துல விஷயத்துல, அடுத்தவன் ஹக்குட விஷயத்துல, அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்துல, வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல, இதெல்லாம் ஹராமா இருந்தா துவா கபூல் ஆகாது. நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல போய் நிக்கணும் முன்னுக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, சிலர் கேட்கிறாங்க, பொதுவா அந்த ஹஜ்ஜுடைய காலம் வாரதுனால இந்த உதவியா எல்லாம் கடன் வாங்கி கொடுக்கலாமாண்டு. யாரு உங்களுக்கு கடன் வாங்க சொன்னது? கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன தேவை? இஸ்லாம் ஏன் எப்படி அதை சொல்லுது உங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு? கடனை எடுத்தால் கடன் எடுத்து நீங்க உதவியா கொடுத்துட்டீங்க. இப்ப கடன் நீங்க ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எடுத்து நீங்க உதவியா கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க கடன் கொடுக்காம பின்னால கஷ்டப்படுறீங்கண்டா நாளை மறுமையில சில வேளையில இந்த கடன் உங்களை நரகவாதி ஆக்கிரும். ஆனா உதவியா கொடுக்காட்டி அல்லாஹ் கேட்க மாட்டான், நீங்க ஏன் உதவியா கொடுக்க இல்லை? ஏன்னா சுன்னா முஅக்கதா, சுன்னத்தான ஒரு விஷயம். அது சுன்னா முஅக்கதா விரும்புனவங்க, காசு பணம் உள்ளவங்க கொடுக்கிறது ஏற்றமானது, அதுக்கு நன்மை இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அல்லாஹ் ஒருவருக்கு வசதி இருந்தும் அவர் அதை விட்டுட்டாருன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். நன்மையை தவற விடுகிறார், ஆனா அல்லாஹ் கேட்க மாட்டான், ஏன் நீ உதவியா கொடுக்கவில்லை? அல்லாஹ் கேட்கவே மாட்டான். சுன்னா முஅக்கதா, சுன்னா முஅக்கதானா என்ன? செஞ்சா சுன்னாண்டா என்ன? செஞ்சா நன்மை, செய்யாட்டி பாவம் இல்லை. இந்த ஹதீஸ் சொல்லுவான், மன்கான் லஹு ஸஆ, யாருக்கு வசதி இருந்தும் வலம் யுதஹி, அவர் உதஹியா யார் கொடுக்கவில்லையோ, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் நாங்கள் தொழக்கூடிய திடலுக்கு வர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று வருகிற இந்த செய்தி பலவீனமான செய்தி, ஆதாரமற்ற செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொன்னதாக நாங்கள் அந்த செய்தியிலே புரிந்து கொள்ள முடியாது. அறிவிப்பாளர் வரிசை அடிப்படையில் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். இதை சொல்லி சொல்லியே பயங்காட்டுவாங்க. அன்புக்குரிய சொன்னா நீங்க உதவியா கொடுங்க, வசதி இருக்குதா கொடுங்க, அதுக்கு சிறப்பு இருக்குது, நன்மை இருக்குது. ஆனால் கடன் வாங்கி கொடுக்கிற அளவுக்கு இது அந்த அளவு அவசியமானது கிடையாது, ஃபர்ல் அல்ல. அப்படி ஃபர்லா இருந்தாலும் வசதி இருந்தா தான் போகணும். உங்ககிட்ட இருக்குதா கொடுங்க. கடன் வாங்கி எப்படி உதவியா கொடுப்பீங்க? கடன் வாங்கி, ஏன்னா சென்ற வருடம் மாடு கொடுத்தோம், அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தோம், இந்த வருஷம் கொடுக்காட்டி மக்கள் என்ன நினைப்பாங்க, ஹாஜியா லொஸ்ட் ஆயிட்டார் நினைப்பாங்க. எனவே பேருக்கும் புகழுக்கும் கடன் வாங்கி கொடுக்கிறது கூடாது. இப்படி நீங்க கடனாளியாக ஆகிவிட்டால் நாளை மறுமையில் கடனை கொடுக்காமல் அல்லாஹ்விடத்தில் போனால் நீங்கள் இந்த கடனின் காரணமாக, உதவியாவுக்காக வாங்கின கடனுக்காக நீங்கள் சில பொழுது நரகத்திலே போகலாம். ஏன் வாங்கினவனுக்கு நீங்க கொடுக்கணும், கட்டாய கடமை அது. கடன் எடுத்தா திருப்பி கொடுக்கறது கட்டாய கடமை. உதவியா சுன்னா மோக்கதா, இது நல்லா தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். நான் இந்த சுன்னா மோக்கதான்ற விஷயத்தை இதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அதை விட முக்கியமானது கடன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போறாங்க, கடன் வாங்கிட்டு போறாங்க. வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ்ஜுக்கு போறதுக்கு வசதி இருந்தா தான் கடமை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடமை இல்லை. ஆனா கடன் எடுத்தா கொடுத்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் நாங்க மாட்டிக்கொள்ள வேண்டி வரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயங்கள்ல பேருக்காக புகழுக்காக கடன் வாங்குறது, அதே மாதிரி மக்களுக்கு காட்டுவதற்காக நான் ஒரு பெரிய தனவந்தன் செல்வந்தன் என்ற புகழுக்காக மக்களுக்கு அள்ளி கொடுக்கிறது, ஆனா பின்னால வட்டியோட தொடர்பு. இந்த மாதிரி விடயங்கள்ல ஒரு மனிதர் ஈடுபட்டு விட்டார் என்றால் அது ஹராம், ஒமத்அமுஹு ஹராம். அவருடைய பிரார்த்தனை எங்கு போய் அவர் துஆ கேட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒமஷ்ரபு ஹராம், அவர் குடிக்கிறது ஹராம். ஒன்று அவர் சம்பாதிச்சு குடிக்கிற சாப்பாடு குடிபானம் அது ஹராம். அதே மாதிரி ஹராத்தில் அவருடைய வாழ்க்கை கழியுது. அவருடைய ஆடை பார்த்தால் அவர் எல்லாருக்கும் தர்மம் செய்வார், நல்லது செய்வார், ஆனா அவர் தொழில் ஹராம். அவர் ஆடை அணிந்திருக்கிற ஆடை அதனால வாங்கினது அது ஹராம். உடலையும் ஹராத்தாலே நிரப்புவாரு. அப்படி இருக்கிற ஒரு மனிதனுக்கு எப்படி பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சல்லாஹ் கேட்டாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. இந்த பேணுதல் எங்க வரணும் என்றால் ஒன்று ஹுகூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல வரணும். அதை விட கூடுதலாக ஹுகூக்குல் இபாதுடைய விஷயத்துல வர வேண்டும். இந்த ரெண்டையும் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. முதலாவது என்ன? ஹுகூக்குல்லா, தொழுறோம் அல்லாஹ்வுக்காக. சில பொழுது தொழுகையில முன்ன பின்ன வந்துட்டா, நாங்க த ஒரு தொழுகை மிஸ் ஆக்கிட்டோம், முன்ன பின்ன ஆயிருச்சு, யா அல்லாஹ் நீ என்ன மன்னிச்சிரியா அல்லாண்டு நான் துவா கேட்டா அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், நாடினவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான். இதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நாங்க முன்ன பின்ன ஆயிருச்சு, இது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது, நான் ஏதோ ஏதோ தவறுதலா நான் என்ன செஞ்சிட்டேன், தொழுகையை விட்டுட்டேன்டா அல்லாஹ் இடத்துல நாங்க கெஞ்சி கேட்டு தௌபா செஞ்சு அல்லாஹ் மன்னிப்பான். அதனால தொழுகை விடலாம்ன்ற அர்த்தம் இல்லை. தொழுகை விடுறதுக்கு எந்த அனுமதியும் இஸ்லாத்துல இல்லை. என்ன அறியாம அல்லது நான் முடியாம அல்லது தெரியாம நான் அப்படி விட்டுட்டேன் என்று யாராவது நினைச்சீங்க அல்லது நடந்துட்டுது என்று அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஹுகூக்குல் இபாதுடைய விஷயம் இருக்கிறது, அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம். அதுல அடிப்படையான விஷயம் என்னென்றால் அடுத்த மனிதனுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்றது.
கூட பிறந்த சகோதரன் சகோதரியா இருந்தாலும் பொருளாதார விஷயத்துல அவங்க மன்னிக்கணும். என்ன தம்பி தானே, என்ன நானா தானே என்று நாங்க ஏமாத்திர இயலாது. இப்ப நிலம் இருக்குதானே, எங்கட இடம் இருக்கும், காணி இருக்கும். இப்ப என்ன செய்வாங்க, நானா தம்பி ரெண்டு பேர் அவங்களுக்குள்ள வாப்பா பிரிச்சு கொடுத்திருப்பார், அல்லது இஸ்லாமிய சட்டப்படி அவங்க பிரிச்சிருப்பாங்க. ஆனா தம்பியை நானா ஏமாத்தி ஒரு சாண அளவு எடுத்தாலும் ஒரு முழமளவு எடுத்தாலும் நாளை மறுமையிலே அதற்காக அல்லாஹ்விடத்தில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவார். அநியாயம் செய்தவர் ஏமாத்த இயலாது, சாதாரண விஷயம் அல்ல. நிலத்தை என்ன செய்வாங்க, ஒரு ஒரு ஜான் கூடுதலா வேலியை என்ன வெளியே போட்டுருவாங்க. இப்ப இவங்க நினைச்சிருவாங்க என்னடா இதெல்லாம் உலகத்து விஷயங்கள் தானே. ஆனா முன்சஃப்ல தொழுகை, ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஓதல், அவரை பார்த்தா மாஷாஅல்லாஹ் நல்ல பக்தி உள்ளவரா இருப்பார், நல்ல இபாதத்தாளியே. ஆனா கொடுக்கல் வாங்கல்ல ஹராம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சான் எடுத்தாலும் சரி, ஒரு முழம் எடுத்தாலும் சரி, நீங்க ஹராத்தை சம்பாதித்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் அந்த மனிதர் யாருடைய சொத்து எடுத்தீங்களோ அவருக்கு அவரோடு சேர்ந்து அல்லாஹ்வுக்கு முன்னால நிறுத்தப்பட்டு அல்லாஹ் கேள்விகளை கேட்டு நீ அதற்குரிய எடுத்த இடத்துக்குரிய அந்த விடயத்தை நீ மன்னித்தாயா இல்லையா என்று அவன் அல்லாஹ் கேட்பான். அந்த மனிதர் மன்னிச்சா சரி, அப்படி இல்லை என்றால் எங்களோட அமல்கள் எல்லாம் அநியாயமா அழிஞ்சு போயிடும். அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா நாங்க சாதாரணமா புறம் பேசினாலே ஒரு ஒருவர் மீது அவதூறு சொன்னாலே எங்களோட நன்மைகள் எடுத்து கொடுக்கப்படுது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க எத்தனை பேரை பத்தி பேசி கொண்டிருக்கிறோம், எத்தனை பேருடைய சொத்தை சூறையாடி இருக்கிறோம், எத்தனை பேருக்கு அநியாயம் செய்திருக்கிறோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. எனவே இந்த விடயத்தில் ஒரு ரூபாயேனும் ஹராம் உடம்புல கலந்து விடக்கூடாது. இதுல பேணுதல் வரணும். நான் பாருங்க, எங்கட எங்கட குடும்பத்தில விஷயத்துல இருந்தாலும் சரி, எங்களுடைய வீட்டுடைய விஷயத்துல இருந்தாலும் சரி, கடனுடைய விஷயம், பொருளாதார விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயம், எதுல இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தட்டையும் போயிட்டு நான் கடன் எடுத்தேனா திருப்பி கொடுத்து விட வேண்டும். அப்படி இல்லை யாருக்கு அநியாயம் செஞ்சிட்டோமா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அன்புக்குரிய சகோதரர்களை, குறித்த நபர் மன்னிக்கணும், இல்லைன்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க இந்த விடயத்தில் மிகவும் கரிசனையோடு இருக்கணும். ஏனெண்டா எங்கட வியாபாரத்துல ஹராம் சேர்ந்துடக்கூடாது, எங்கட வாழ்க்கையில ஹராம் சேர்ந்து விடக்கூடாது. உலகத்துல ஒரு மனிதன் கலிமா சொல்லி அந்த கலிமாவுடைய அகீதாவோடு தெளிவாக வாழ்ந்து மரணிக்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்துல பெற நல்ல மரணத்துல ஒன்றுதான் கடன் இல்லாம மரணிக்கிறது. கடன் இல்லாம மரணிக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனாளியாக இருந்த ஒரு ஜனாசா வந்து கடனாளியாக இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்க மாட்டாங்க. ஏன்? அந்த அளவு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு எவ்வளவு வன்மையாக இந்த செயற்பாடுகளை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல நாம் புரிஞ்சு கொள்ளணும், நாங்க கடனோட தொடர்பட்டு கடன் வாங்கி அதே மாதிரி வட்டியோட சம்பந்தப்பட்டு ஏமாற்றம், வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல ஏமாற்றம், அதே மாதிரி மதுபானம், இந்த வியாபாரங்கள்லாம் ஈடுபட்டு எங்கட நல்ல வியாபாரத்துக்குள்ள களவு, பொய், ஏமாற்றம் இருந்தாலும் ஒருவரை ஏமாத்தி காசு சம்பாதிச்சிட்டோம்டா, ஒருவர் வாராரு, ஒண்ணு ஒண்ணும் தெரியாத ஒருவர் வாராருண்டா, இரு இருநூறு ரூபா உள்ள பொருளை ஐநூறு ரூபாய்க்கு வித்து அந்த மனிதனை ஏமாத்துவது. அதே மாதிரி நல்லதென்று சொல்லி அழுகின ஒன்று ஒரு பொருளை கொண்டு ஒரு பழ பழத்தை கொடுப்பது என்பது இப்படியான ஏமாற்றம். இதே போன்று ஒரு மனிதனுடைய அறியாமை பயன்படுத்தி இப்படியான வியாபாரங்கள் செய்து கிடைக்கிற பணங்களினூடாக கிடை இப்படி வியாபாரம் செய்து கிடைக்கிற பணத்தினூடாக நீங்க வாழ்ந்தால் உங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படாது, உங்களோட வணக்கங்கள் வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமாக இருக்காது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்துல பேணுதல் இருக்க வேண்டும்.